Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். இதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நமது நண்பருமான naachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் செல்வராஜ்.
வணக்கம் லலித் ஜூட்.
தமிழகத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விஜயோட கட்சியோட கொடி வந்து அமர்க்கலமாக பெற்றோர்கள் ஆசீர்வாதத்தோட ரசிகர்கள் புடைசூழ தன்னுடைய பனையூர் கட்சி அலுவலகத்தில் விஜய் அவர்கள் நேற்று ஏற்றி வச்சார், இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அதுக்கு தீம் சாங்லாம் போட்டார். ரொம்ப அருமையாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ண தன்னுடைய கட்சி ஃப்ளாக்ல அதில் வந்து யானை இருக்குது. அந்த யானை வந்து எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு பிஎஸ்பி தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜய் கட்சி கொடி ஆர கட்சி ஆரம்பித்து இப்போ கொடிக்கு வந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இது யாருக்கெல்லாம் வந்து பாதிப்பு இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நிச்சயமாக சொல்லப்போனால் ஆளுங்கட்சி தி ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பாதிப்பு இருக்குது. அதாவது இப்போ இருக்கிற ஒரு அதாவது கலைஞர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் வந்து இப்போ கட்சியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, யாரை ஓட்டு வங்கியெல்லாம் எப்படியெல்லாம் மாறி இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லணும். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா கலைஞர் ஜெயலலிதா இருக்கிற போதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கட்சியுமே கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட்டு ஓட்டு வங்கி வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் மாறி மாறி வரும். அதாவது திமுக இருபத்தெட்டு பர்சன்ட்டு இருபத்தேழு அந்த மாதிரி லெவல் இருக்குது. அதிமுக முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி லெவல் இருக்குது. ஒவ்வொரு கட்சி ஜெயிக்கிற போது இது வேரியேஷனாக இருக்கும். அப்படித்தான் ஃபார்முலா போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நிலைமை வந்து தலைகீழாக மாறிடுச்சு. எல்லாமே இருபது இருபத்தஞ்சுக்கு லெவலுக்கு வந்துட்டாங்க. Because of காரணம் வந்து bjp அண்டு அலைன்ஸ் பார்ட்டி, மற்ற பார்ட்டிகள்லாம் வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு நாத்தாக்கா, அதாவது நாம் தமிழர் கட்சி seeman எட்டு பர்சன்ட் வாங்கிக்கிறாரு. இதனால் வந்து எல்லாமே தமிழக அரசியலில் வந்து மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். யதார்த்தமான உண்மை இது. இதன் இதனிடையே வந்து விஜய் கட்சி ஆரம்பித்து புதுசாக வர்றாரு. இது வந்து யாரோட வாக்கு வங்கிகளை பிடிங்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். நிச்சயமாக வந்து சொல்லப்போனால் அதிகமாக பாதிக்கப்படுறது திமுகவாக தான் இருக்குது. அதிமுகவா, அதுக்கப்புறம் அதிமுக, மற்ற காங்கிரஸ், அப்புறம் மற்ற bjp, எல்லா கட்சியிலேருந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுக்குள் போகும். ஆனால் ஒட்டுமொத்தமாக அதிகமாக ஓட்டு போகிறது வந்து திமுகவுக்கு தான் போகும் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திமுக வந்து அதுக்கு சில வழிவகைகள் செஞ்சிட்ருக்கு. Because of காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்களை குறி வச்சு சில ஓட்டு வாங்குறதுக்காக சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம், அதாவது அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ காலேஜ் சேர்ற போது அவங்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. இதன் அடிப்படை நோக்கமே வந்து அவங்களோட ஓட்டு வங்கியை குறி வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அரசியல் ஒரு பத்திரிகையாளராக பார்த்தோம்னா அப்படி தான் பார்க்கணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா வந்து ஜெயலலிதா வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க தொடர்ந்து ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருக்கிற போது பார்த்திங்கன்னா பல பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தில் சில திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விசி ஒருத்தர் இருந்தார், பாலகுருசாமின்னு சொல்லிட்டு, அவர் சில திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தார். அடுத்து வந்து ஃபோர்காஸ்டிங், தொலைநோக்கு பார்வையில் வந்து ஓட்டு வாங்குறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு திட்டம் போடுற போது இலவச சைக்கிளுக்கு வந்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கொடுக்கணும், கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே அந்த ஓட்டு அப்படியே மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கா கல்லூரிக்கு வர்ற போதும் அந்த இலவச சைக்கிள் வந்து மானியமாக வந்து ஸ்கூட்டி மாதிரி ஒரு ஸ்கூட்டரெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படை காரணம் தான் வந்து இலவச சைக்கிள் திட்டம் கொண்டு வந்தது. இது வந்து ஓட்டு வாங்குறதுக்காகவும் இருக்கலாம், அதாவது அதே சமயத்தில் வந்து தொழில்துறையில் பெருக்கிறதுக்காக இருக்கலாம், க கவர்மெண்ட்டுக்கு காசு அதாவது ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு இதை திட்டங்கள் வந்து பல வகையான நோக்கு பார்வையோடு செஞ்ச திட்டங்கள் தான். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இப்போ விஜய் வந்து கட்சிக்கு கட்சி ஆரம்பித்த உடனே இளைஞர்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க வேணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ கட்சி கொடி வந்து ஆரம்பித்ததுலேருந்து விமர்சனங்கள், அதாவது ஆதரவான விமர்சனங்கள் இருக்கலாம், எதிர்ப்பான விமர்சனங்கள் இருக்கலாம், இப்படி பல்வேறு விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அது விஜய்க்கு ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதே சமயத்தில் வந்து இப்போ பாஜக, நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் வந்து ஆதரித்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ வந்து இப்படி பார்க்கிற போது பார்த்திங்கன்னா அவர் வந்து எடுத்துமே வந்து தன்னோட கொடியில் வந்து இரண்டு பக்கம் யானைகளும் சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் அதாவது வாகைப்பூவும் சூட்டிக்கிறாங்க. வாகைப்பூ வந்து தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை குறிக்கின்ற ஒரு செயலாக தான் இருக்கணும். வாகைனாவே உங்களுக்கு வெற்றின்னு தான் அர்த்தம். அந்த வெற்றியை குறிக்கின்ற குறிக்கின்ற ஒரு அது உந்துதல் காரணமாக அந்த பூ வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இரண்டு பக்கம் யானைகள், யானைகள்னு பார்த்திங்கன்னா தமிழோ தமிழ் தமிழரோட கலாச்சாரத்தோட பண்பாடோட ஒட்டி பிறந்த ஒரு உயிரினம் தான் யானை. அதை வந்து யானை தொரு யானை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த சங்க காலத்திலிருந்து பயிர் தொழிலுக்கும் போர் தொழிலுக்கும் மற்ற பண்பாடு கலாச்சாரம் இதை வந்து விழாக்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது வந்து போர், அதாவது போர் தொழிலுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணுற மாதிரி தான் விஜயோட கொடியில் இருக்கிறதா பார்க்குறோம். ஆனால் அதே சமயத்தில் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் யானை பார்க்குற போது பட்டத்து யானை போகிற அந்த யானைக்கு மேலே வந்து ஒரு படுதாவெல்லாம் போட்டுவிட்டு ஒரு ராஜாங்கத்தில் ஒரு பட்டத்து யானை வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து விஜயோட கட்சியில் ரெண்டு ரெண்டு பக்கம் யானையை இண்டிகேட் பண்ணுறது வந்து அது போர் யானை, போர் தொழில் செய்த ஒரு யானையாக இருக்குது. அப் அந்த காலத்தில் வந்து சங்ககால இலக்கியங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானையை பற்றி நிறையா பாட்டுகள்லாம் நிறையா இருக்குது. யானை கட்டி போரடித்த பரம்பரை தான் நம்ம பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ப கலாச்சாரத்தை குறிக்கிற மாதிரி நிறையா பண்பாடு குறித்த பாடல்கள்லாம் இருக்குது. அதே சமயத்தில் அதாவது யானை வந்து போ போர் போகிற போது கிட்டத்தட்ட யானை படைன்னு ஒரு தனியாக ஒரு படை வச்சுருந்ததாகவும் எல்லாம் நம்ம சங்ககால இலக்கிய பாடல்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து தமிழர் குறிக்கின்ற தமிழர்களை ஞாபகப்படுத்துகின்ற கலாச்சாரத்தை மிளற வைக்கின்ற இது போன்ற செயல்கள் தான் அவரோட கொடி இருக்குதுன்னு தான் பார்க்கணும். விஜய் வந்து எப்படி தன்னோட கட்சியை கொண்டு போவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு அடியும் வந்து நிதானமாக எடுத்து வைக்கிறார். யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அதே சமயத்தில் வந்து விமர்சிக்கிறாங்க, அம்மா அப்பா வரல வரல அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதுக்கெல்லாம் விடை கொடுத்துருந்தார். ஏற்கனவே வந்து ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் பொறுமையாக இருந்தது தான் விடை கொடுத்து போயிட்டே இருக்கிறாரு. இப்போ ஒரு பத்திரிக்கையாளரை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது நமக்கு. ஸோ வந்து இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இவர் வந்து அரசியலில் வந்து ஒரு நெளிவு சுழிவு அறிந்து தன்னோட கட்சியை செயல்படுத்துகிறார் அப்படின்னு தான் பார்க்கணும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் செல்வராஜ். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாமே வந்து மாநாடு டைமில் சொல்லுவேன் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் ப்ளூ பிக் சார்பாக விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். இப்போ அடுத்த கேள்வி, வருண்குமார் ஐபிஎஸ் மற்றும் seeman அவர்களுக்கு இடையேயான பனிப்போர் மோதல் இது வந்து முற்று பெறும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி ஒரு கோல்டு வார் இன்னும் போயிட்டே இருக்கு. அதாவது seeman தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்ததாகவும், saattai duraimurugan கிட்ட ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொன்னதை வச்சு தான் பேசியதாகவும், இன்னொன்று வந்து இவர் டிஜிபி வரைக்கும் போவார், இவர் நல்லா வேலை செய்கிறாருன்ற அந்த அறிக்கையில் குறிப்பிட்டு சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்தது. ஆனால் இந்த நேரத்தில் seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அப்படி ஒரு அறிக்கை என் சைட்லேருந்து விடலை, ஒரு நிர்வாகி தான் தோன்றித்தனமாக பண்ணியிருக்கிறதா சொல்லி அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஒருத்தரோட ஒரு தலைமையோட உத்தரவு இல்லாமல் எப்படி ஒரு முக்கியமான விஷயத்துல வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை வெளியில ஒரு அறிக்கையை கொடுக்க முடியும்? இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இந்த பனிப்போர் எந்த அளவில் இருக்கு?
அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் அண்டு seeman பொறுத்த வரைக்கும் கேட்டிருந்தீங்க. seeman பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கமும் சரி, அதிகாரியும் ஒரு அரசாங்க அதிகாரியும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, கிட்டத்தட்ட ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஈகோ பிரச்சனை வர்றது வர்றது போகிறது எல்லாம் சகஜம்தான். ஆனால் வந்து அது பெருசுப்படுத்த மாட்டாங்க. இருபத்தி மணி இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே பேசி தீர்த்துக்குவாங்க. இதனை வரைக்கும் வழக்கமாக போயிட்டு இருக்கிறது அதுதான். யாராவது ஒருத்தர் வச்சு ஒன்றா அரசியல்வாதி இல்லைன்னா வக்கீல் அப்படிங்கிற மாதிரி வச்சு பேசி தீர்த்துக்குவாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து இது வந்து பெரிய கான்ட்ரவர்சியாக தொடர்ந்து போயிட்டே இருக்கிறது வந்து இது வந்து அரசியல் அரங்கில் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, விவாத பொருளாக மாறிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலே வந்து அதாவது ஒரு கட்சி தலைவர் வந்து ஒரு அதிகாரியை வந்து குறிப்பிட்டு போகிற போது ஜாதியோ மதமோ இல்லை அவரோட பின்புலமோ அதை பற்றி தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமான செயலாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்க்குற போது பார்த்தீங்கன்னா இரண்டு அதே சமயத்தில் வருணாகட்டும் வருணாக வருண் ஐபிஎஸ் வந்து தொடர்ந்து ஒரு ஆளுங்கட்சி சார்பாக இருக்கிற மாதிரியும், அதாவது தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள வந்து குறிவைத்து கைது பண்ணுற மாதிரியும் அவங்க சைடில் ஒரு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதை ஒரு உதாரணம் சொல்லி சொன்னால் பிடியில்லாத கத்தி எடுத்துக்கிற மாதிரி தான் ரெண்டு பேர்த்துக்குமே. அதை பிடியில்லாத கத்தி எடுத்து அதாவது சண்டைக்கோ இல்லை வேறு ஏதாச்சுக்கோ அப்படி வன்முறை இதுக்கோ செயல்போது பார்த்தீங்கன்னா தாக்குறவங்களையும் அது தாக்கு, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களும் தாக்கு. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச ஒரு பார்த்தீங்கன்னா நான் தன் கையிலேயே வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதான் பிடியில்லாத கத்திங்கிறது அதுதான், யாருக்கு வேணால் என்ன வேணாலும் ஆகலாம் அப்படிங்கிறது தான். இந்த பிரச்சனையை வந்து ஒரு பிடியில்லாத கத்தியாக தான் நான் பார்க்குறேன். ஒரு பத்திரிகையாளராக பார்க்குற போது அப்படி தான் தோணுது. ஸோ வந்து இந்த பிரச்சனையை வளர்த்திட்டு போகாமல் யார் மேலே தப்பு யார் மேலே குறை அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் இது வந்து பிரச்சனையை தீர்க்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து தான் சார்ந்த இயக்கத்தில் வந்து இந்த பிரச்சனைக்கு உட்பட்ட தொண்டர்கள் வந்து அவர்கள் மேலே ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறவங்களுக்காக கட்சியை விட்டு நீக்கிறதுங்கிறது வந்து ஒரு அபத்தமான செயல். ஏன்னா வந்து ஜனநாயக ரீதியில் உங்களை நம்பி தான் அவங்க வச்சு கட்சிக்கு வந்துக்கிறாங்க, seeman நம்பி தான் அவர் கட்சிக்கு வந்துக்கிறாரு. அதன் அடிப்படையில் இருக்கிற போது உங்களை நம்பி அவர் செஞ்சு அவர் இப்போ மாட்டிக்கிட்டார், பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டார் அப்படிங்கிற போது அது வந்து பிரச்சனை சி பேச்சு தான் தீர்த்து இது பண்ணணும். ஆனால் அது சமயத்தில் கட்சி விட்டு நீக்கிறது வந்து இவர் ப இவர் மாதிரி பல தொண்டர்கள் லட்சம் தொண்டர்கள் எல்லாம் இருந்துருப்பாங்க. அப்போ இவர் மேலே ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்காது அப்படிங்கிறது தான் இயல்பான ஒரு அரசியல் தளமாக நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து இப்போ seeman வந்து இந்த பிரச்சனையில் ஒரு கான்ட்ரவர்ஸான ஒரு, அதாவது நம்ம சொன்ன மாதிரி தான் பிடியில்லாத கத்தி தூக்கிக்கிறாருன்னு தான் பார்க்கணும். ஸோ வந்து இந்த பிரச்சனையை வந்து அரசியல் இந்த அதிகாரிக்கு வந்து பின்னாடி அரசாங்கம் இருக்குது, திமுக சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் அவங்க வைக்கிறாங்க. இவர் வந்து இந்த மாதிரி இவர் வந்து ஃபோனெல்லாம் நோண்டி இவர் பற்றி தனிப்பட்ட முறையில் குடும்பத்து பிரச்சனைகளாக பேசினாருங்கன்னு சொல்லி இவங்க சைடில் பேசுகிறாங்க. இது வந்து வளர்த்தாமல் ஒரு மத்தியஸ்தம் பண்ணி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது தான் இரண்டு பேர்த்துக்கும் நல்லது. ஏன்னா இது வந்து பிடியில்லாத கத்தி தான் ரெண்டு பேரும் பிடிச்சது. அதனால தான் அந்த மாதிரி ஒரு தகவல் சொல்கிறோம்.
எது எப்படி இருந்தாலும் இதற்கான விடை எல்லாமே காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.